இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பதுளை மாவட்டத்தில் ஒரு அரசியல் புரட்சியை மேற்கொள்வதற்காக முதல் முறையாக தமிழ் முற்போக்கு கூட்டணி டோர்ச் லைட் சின்னத்திலே பதுளை மாவட்டத்தில் களம் கண்டு கொண்டிருக்கின்றது. அதை முக்கியமாக பசறை மற்றும் நுணுகலை பிரதேச சபையிலே எங்களுடைய தமிழ் பிரதிநிதித்துவத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான ஒரு செயற்பாட்டை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இன்று உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நேரடி வேட்பாளர்களும் பட்டியல் வேட்பாளர்களும் தோட்டப்புறத்திலே லயத்து வாழ்க்கையை சுவாசிக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், தொழிற்சங்கவாதிகள், தோட்ட தொழிலாளிகளுக்கென பல்வேறுபட்ட சமூகத்தில் நட்பிரஜைகளுக்கான ஒரு வாய்ப்பினை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இன்று தமிழ் முற்போக்கு கூட்டணியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்ற நபர்கள் உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்திலே பிரதேச சபையின் ஊடாக என்னாறு வேலை திட்டங்கள் பசறையில் செய்திருக்கின்றார்கள் என்று. இன்றுதான் தோட்டப்புறங்களுக்கு அவர்கள் காலடி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் அவர்களுக்கு சிறந்த பாடத்தை புகட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எங்களுடைய நோக்கம் இந்த பிம்பத்தை உடைத்தெறிந்து மடக்கும்பரை லயத்து வாழ்க்கையிலிருந்து நாடாளுமன்றம் சென்றவர் தான் எங்களுடைய தலைவர் பழனி திகாம்பரம். அதே போன்றுதான் இன்று எங்களுடைய வேட்பாளர் பட்டியலில் இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களும் லயத்தில் இருக்கின்ற இளைஞர்களை நாங்கள் சபைக்கு கொண்டு வருவதற்கு திட்டத்தோடு நாங்கள் எங்களுடைய மக்கள் முன்வந்திருக்கின்றார்கள். ஆனால் எங்களை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் வாக்கை சிதறடிக்க வந்தோம் என்று. இதற்கு தகுந்த பதிலடி வருகின்ற 6ஆம் தேதி எங்களுடைய பசறை நுணுகலை பதுளை வாழ் மக்கள் சரியான பாடத்தை காட்ட இருக்கின்றார்கள். நாங்கள் இந்த பசறை நுணுகலை உட்பட அனைத்து பிரதேச சபைகளையும் தீர்மானிக்கும் ஒரு சக்தியாக மாற இருக்கின்றோம். எனவே டோர்ச் லைட் சின்னத்துக்கு உங்களுடைய வாக்குகளை வழங்கி உங்களை போன்ற லயத்தில் வாழ்கின்ற எங்கள் இளைஞர்களுக்கான அரசியலை ஒரு களமாக அமைத்து தாருங்கள். அதே போன்று தெரியும், உங்களுடைய அரசாங்கத்திலே பாரதத்தின் பிரதமர் வந்த சந்தர்ப்பத்திலே மலையக மக்களை சந்தித்தவர்கள் எங்களுடைய தலைவர்கள் பிரதிநிதிகளாக எங்கள் மக்களுடைய குறைகளை நேரடியாக பாரத பிரதமருக்கு தெரிவித்தார்கள் எங்களுடைய தலைவர்கள். ஆனால் அரசாங்கத்தில் இருக்கின்ற எந்த ஒரு தமிழ் பிரதிநிதிகளையும் எங்களுடைய பாரத பிரதமர் மலையக பிரதிநிதிகளை சந்திக்கவில்லை. உங்களுக்கு தெரியும், பதுளை மாவட்டத்திலே கடந்த காலத்திலே பேருக்கு சரி 2 அமைச்சர்மார்கள் இருந்தார்கள், பிரதி அமைச்சர்மார் இருந்தார்கள். இன்று பதுளை மாவட்டத்திலே வாய் மூடி பேசக்கூட முடியாத அளவுக்கு இவர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். பதுளை மாவட்டத்துக்கு கிடைக்கப்பட்டிருந்த 2 பிரதி அமைச்சர் பதவியும் இல்லாமல் போயிருக்கின்றது. மலையகத்துக்கான வரலாறு ரீதியாக இருந்த உட்கட்டமைப்பு அமைச்சும் இன்று பிரதி அமைச்சாக மாறியிருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு, சிறுபான்மை தமிழர்களுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும். எங்களுடைய பிரதிநிதிகள் என்று சென்றாலும் அவர்கள் வாய்மூடி பேசுவதற்கான சுதந்திரமும் இல்லை. எனவே வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பசறை நுணுகலை உட்பட தமிழ் முற்போக்கு கூட்டணி போட்டியிடுகின்ற டோர்ச் லைட் சின்னத்தில் போட்டியிடுகின்ற அனைத்து பிரதேச சபைக்கும் தீர்மானிக்கும் சக்தியாக எங்களுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய தலைமைத்துவங்களுடைய வெற்றி உறுதி செய்வதற்கு நீங்கள் உங்களுடைய நாங்கள் வீடு தேடி வருகின்றோம், தோட்டம் தோட்டமாக வந்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பிள்ளைகள் நாங்கள், எங்களுக்கு உங்களுடைய முழு ஆதரவை தந்து புது முகங்களை பசறை நுணுகலை உட்பட பதுளை மாவட்டத்தில் நாங்கள் போட்டியிடுகின்ற அனைத்து பிரதேச சபைக்கும் எங்களை அனுப்பும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.